95 வருஷத்தில் ஒரு குழந்தை கூட பிறக்காத நாடு எது தெரியுமா? இந்த நாட்டில் யாருக்கும் நிரந்தர குடியுரிமை கிடைக்கிறது இல்லை. இங்கே வசிக்கிற மக்கள் எல்லாருமே தற்காலிக குடியுரிமை பெற்றவங்களாக தான் இருக்காங்க. உலகத்தில் எத்தனையோ நாடுகள் பல்வேறு விதமான மர்மமான விஷயங்களை கொண்டிருக்கு. அப்படி ஒரு வித்தியாசமான விஷயத்தை தனக்குள்ளே வச்சிருக்கிற நாடு தான் இது. ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தின் அனைத்து பெரிய மத தலைவர்களும் இங்கே தான் வாழ்கிறாங்க. போப் இங்கே தான் ஆட்சி செய்கிறாரு. ஆனால் இந்த நாட்டை பற்றின சில விஷயங்கள் ஆச்சரியமாக தான் இருக்குது. அப்படி என்ன ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்டில் ஒரு குழந்தை கூட பிறக்கலை. இந்த நாடு 1929 பிப்ரவரி 11 அன்னைக்கு உருவாக்கப்பட்டது. 95 வருஷங்களை கடந்துட்டாலும் இங்கே இதுவரை ஒரு குழந்தை கூட பிறக்கலைங்கிறது ஆச்சரியமான விஷயந்தான். அது ஏன் தெரியுமா? இந்த நாட்டோட பேர் வாட்டிகன். உலகத்திலே மிகச்சிறிய நாடு இதுதான். உண்மையிலே உலகம் முழுவதும் இருக்கிற அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்கள் மற்றும் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தோட வேர்கள் இங்கே தான் இருக்குன்னு கருதப்படுது. உலகெங்கிலும் இருக்கிற கத்தோலிக்க திருச்சபை மற்றும் அதன் பாதிரியார்கள் மற்றும் மத தலைவர்கள் இங்கிருந்து தான் கட்டுப்படுத்தப்படுறாங்க. முதல்ல இந்த நாடு உருவானதுக்கு அப்புறம் இங்கே ஏன் மருத்துவமனை இல்லைன்னு பலமுறை நடந்த விவாதத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பலமுறை மருத்துவமனை கோரப்பட்டும் ஒவ்வொரு முறையும் நிராகரிக்கப்பட்டுச்சு. இங்கே யாராச்சும் தீவிரமாக நோய்வாய்ப்பட்டாலோ இல்லை ஒரு பெண் கர்ப்பமாக இருந்தாலோ அவங்க ரோம் நகரத்தில் இருக்க மருத்துவமனைக்கு அனுப்பப்படுவாங்க. இல்லைன்னா அந்தந்த சொந்த நாட்டுக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு செய்யப்படும். வாட்டிகன் நகரத்தில் மருத்துவமனை திறக்கப்படாததுக்கான காரணம் அதோட சின்ன அளவு, அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க பகுதியில் தரமான மருத்துவ வசதிகள் இருக்கிறதுனாலன்னு சொல்லப்படுது. வாட்டிகன் நகரத்தோட பரப்பளவு 118 ஏக்கர் மட்டும்தான். அனைத்து நோயாளிகளும் ரோமில் இருக்கிற கிளினிக்கில் மற்றும் மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக போகணும். இங்கே பிரசவ அறை இல்லாததுனால இங்கே யாரும் பிரசவம் செய்ய முடியாது. அதனால் வெளியே போயிடுறாங்க. இயற்கையான குழந்தை பிரசவம் இங்கே நடக்கலை, அல்லது அதை செய்கிறதுக்கு அனுமதிக்கப்படலை. இங்கே இருக்கிற பெண் எப்போ கர்ப்பமாகி பிரசவ நேரம் நெருங்குதோ அப்போ இங்கே இருக்கிற விதிகளின்படி குழந்தையை பெற்றெடுக்கிறது வர அவங்க இங்கேருந்து போயிடணும். இது மிக கடுமையாக பின்பற்றக்கூடிய ஒரு விதி. 95 ஆண்டில் வாட்டிகன் நகரத்தில் ஒரு குழந்தை கூட பிறந்ததில்லை. இதுக்கு சட்ட ரீதியான காரணமும் இருக்குது. வாட்டிகன் நகரத்தில் யாருக்கும் நிரந்தர குடியுரிமை கிடைக்கிறதில்ல. இங்கே வசிக்கிற மக்கள் எல்லாரும் தங்களோட பதவிக்காலம் வர மட்டும்தான் இங்கே தங்குவாங்க. அதுவரை தற்காலிக குடியுரிமை பெறுவாங்க. இதன் காரணமாக எதிர்காலத்தில் நிரந்தர குடியுரிமையை பெறக்கூடிய பிறப்பு இங்கே இல்லை. வாட்டிகன் நகரம் நிச்சயமாக ஒரு இறையாண்மை கொண்ட நாடு. ஆனால் அது இத்தாலிக்குள்ளே உள்ள ஒரு சிறிய பிரதேசம். இந்த நாட்டில் போப்போட புனித அரசாங்கம் இயங்குது. உலகம் முழுவதும் உள்ள ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவங்களோட மெக்கா இது. சிறையே இல்லாத ஒரு நாடுனா அது வாட்டிகன் நகரம்தான். நாட்டில் விசாரணைக்கு முந்தைய தடுப்பு காவலில் சில செல்கள் இருக்குது. குற்றவாளி மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டவங்க லேட்ரன் ஒப்பந்தத்தில் இத்தாலிய சிறைகளில் அடைக்கப்படுறாங்க. சிறை தண்டனைக்கான செலவை வாட்டிகன் அரசே ஏற்குது. இந்த வாட்டிகனில் 800 to 900 பேர் தான் வாழ்கிறாங்க. இதில் ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தோட தொடர்புடைய மூத்த பாதிரியார்கள் இருக்காங்க. இருந்தாலும் மற்ற எல்லா நாட்டையும் ஒப்பிடும்போது இங்கே குற்ற விகிதம் அதிகமாக தான் இருக்குது. இங்கே தனிநபர் குற்றம் அதிகங்கிறனால இந்த மாதிரி சொல்லப்படுது. இந்த குற்றங்கள் பொதுவாக வெளியூரில் இருந்து வர லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளால் செய்யப்படுது. மிகவும் பொதுவான குற்றம்னு பார்த்தா கடையில் திருடுறது, பணப்பையை பறிக்கிறது, அப்புறம் பிக் பாக்கெட் இதெல்லாம் இதில் அடங்கும்.
வாட்டிகன் நகரம் உலகத்திலே மிகச்சிறிய ரயில் நிலையத்தையும் கொண்டிருக்கு. இந்த நிலையத்தில் 300 மீட்டர் நீளமுள்ள 2 தடங்கள் மற்றும் சிட்டா வாட்டிகானோ அப்படின்ற பேரில் ஒரு நிலையம் இருக்குது. போப் பியஸோட ஆட்சியின் போது ரயில் பாதைகள் மற்றும் ரயில் நிலையம் கட்டப்பட்டுச்சு. இது பொருட்களை கொண்டு செல்ல மட்டும் பயன்படுது. வழக்கமான ரயில்கள் இங்கே இயக்கப்படலைங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.